சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
இந்த காவேரி ஜோதிட சங்கத்தின் தலைவர் ரமேஷ் ஐயா, சரி விஜயகுமார் மற்றும் ராக்பூர் ரஜன் மற்றும் உள்ள அனைவருக்கும் வணக்கம். நேரம் கம்மியாக இருக்கிறதுனால டக்குன்னு உள்ளே போயிடலாம். நம்ம இன்னைக்கு இந்த திதி சூனியம் அப்படின்னு சொல்லி நிறைய போயிட்டு இருக்குது. அதை உள்ளே போய் ஆய்வு பண்ணும்போது கொஞ்சம் சந்தேகம் வருது. நான் படிக்கும்போதே படிக்க ஆரம்பிக்கும் போது ஐம்பது வயசுக்கு மேலே தான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஸ்லோவாக நடத்துவாங்க. அப்போ நடத்தும் போது நமக்கு ஆர்வம் தாங்காது. கற்றுக்கணும்னு வந்திருக்கோம், நிறைய வேலைகள்லாம் விட்டு வந்திருக்கோம், இவ்வளோ ஸ்லோ பண்ணுறாங்களே, யானை பசிக்கு சோளப்பொரி தீனி ஆகாது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த ஆசிரியர் தேடி தேடி ஓடி ஓடி படித்தோம். போகிற இடத்துலலாம் சந்தேகம் கேட்கறது, இது அவங்களுக்கு பெரிய தலைவலியாகி போச்சு. என்னடா எப்போ பார்த்தாலும் சந்தேகம் சந்தேகம் கேட்டிருந்தா வகுப்பு போகுமா போகாதா? நமக்கு சந்தேகம் தெரிஞ்சாதானே உள்ளே போக முடியும். அடுத்து எப்படி போகிறது, அடுத்த வகுப்பு எப்படி நகர்த்துறது, இப்படிலாம் நிறைய வந்தது. அப்போ அதன் அடிப்படையில் தான் இப்போ நிறைய ஆய்வுகளை செஞ்சு அடிப்படை கணக்குகளை தேடி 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 கண்டுபிடிச்சதில்ல இந்த திதி சூனியம் திதி சூனியம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் பற்றி இன்னைக்கு ஒரு என்னுடைய சந்தேகங்கள், அது கருத்து. இது வந்து கருத்தரங்கம் தானே, நம்மளோட கருத்துக்களை சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஜோதிடன்னு வரும்போதே கான்ட்ரவர்சி வரும். இல்லை இவர் தெரியாமல் பேசுகிறாரு, இல்லை வேணுக்குன்னு பேசுகிறாங்க, நாத்திகவாதி ஆக்கி போடுவாங்க சில நேரம். அதனால் இந்த திதி சூனியம், இந்த பிரதமை திதி எடுத்துக்குவோம் சரிங்களா? பிரதமை திதிக்கு துலாம் ராசியும் மகர ராசியும் சூனியம் அடையுது அப்படின்றாங்க. சூனியம் அடைஞ்சதுன்னா என்னன்னா நல்ல பலனை செய்யாது. அந்த எந்த பாவகம் வருதோ அந்த பாவம் செய்யாது, அதானே சொல்லியிருக்காங்க. திதி சூனியம் அடைந்த பாவகங்கள் தன்னுடைய காரகத்தை செய்யாது. அப்ப பார்க்கும்போது இந்த பிரதமை திதிக்கு வளர்பிறை பிரதமை திதியா தேய்பிறை பிரதமை திதியான்னு சொல்லலை. அங்க ஒரு டவுட்டு. ஏன்னா வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து இந்த மகரமும் சரி துலாமும் கும்பமும் இருந்துச்சுன்னா தேய்பிறைக்கு இதுக்கு ஏழாவது ராசியா தானே வரணும். ஆனா மாறாம இருக்குதே. அப்புறம் பனிரெண்டு ரா பனிரெண்டு மாதத்துக்கும் பனிரெண்டு பௌர்ணமி வரும், பனிரெண்டு அமாவாசைகள் வரும். அதுலேயும் குறிப்பாக முதல் தேதி, அதாவது கடைசி மாசத்தோட கடைசி தேதியில அமாவாசை பௌர்ணமி வந்துருச்சுன்னா முதல் தேதியில அமாவாசை பௌர்ணமி வந்து பிரதமை வந்துன்னு வச்சுங்க, அந்த மாசத்துல மூணு பிரதமை வரும். ஆனா இந்த துலாமும் மகரம் மட்டும் மாறவே மாட்டேங்குதே. அது மட்டும் கிடையாது, எல்லா திதிகளையும் எதுவும் மாறுறதில்லை, அதானே? அப்ப இது மூல நூல்களில் சொல்லப்பட்டதா இல்லை யாராவது இடைச்சர்களாக சொல்லிவிட்டு போயிட்டாங்களா? இதை கேட்டால் அவருக்கு பதில் சொல்ல தெரியல கிளாஸ் எடுக்கிறவருக்கு. இப்போ வந்து இந்த திதி யோகம் கரணும்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கிளாஸில் சேர்ந்துங்க, மூணாயிரம் ரூபா கட்டுங்க, கிளாஸ் ரொம்ப நல்லா எடுப்பாருன்னாங்க. எதை பற்றின கிளாஸ் அப்படின்னு கேட்குறேன். சூரிய சித்தாந்த வகுப்பு அப்படின்றாங்க. அப்போ நான் கேட்குறேன், சூரிய சித்தாந்த வகுப்புனா சூ அதாவது நித்திய நாமயோகம்னு இருக்குது. நம்ம ஜாதகத்தில் இருக்க நித்திய நாமயோகம் தானே. நம்ம ஜாதகத்தில் நம்ம வரக்கூடியது விஸ்கம்பம் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இது நித்திய நாமயோகம். ஆனால் சூரிய சித்தாந்த நாமயோகம்னு ஒன்று இருக்குது. நான் கேட்குறேன், இந்த நித்திய நாமயோகத்துக்கும் சூரிய சித்தாந்த நாமயோகத்துக்கும் என்ன வித்தியாசம், எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா? கொஞ்ச நேரம் இருந்தார். அது வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை, டவுட்லாம் படாதீங்க. அது சித்தா சூரிய சித்தாந்த வகுப்பு தான், நல்லா இருக்கும் படிங்கன்னாரு. நான் திரும்ப கேட்டேன், நித்திய நாம யோகம் என்பது ஒரு நட்சத்திரத்தின் அளவு, ஒரு நாளையுடைய நட்சத்திரத்தின் அளவு. அது ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி நாலு நாளைக்கு வரைக்கும் வந்தானே வரும். ஆனால் சூரிய சித்தாந்த நாம யோகம் என்பது ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று வருஷம் நான் படிச்சிருக்கேன். அதில் எனக்கு புரியல, சொல்ல முடியுமான்னு. அதுக்கப்புறம் நம்மளே விட்டுட்டாங்க. மூணாயிரம் ரூபா கிளா ஃபீஸ் போட்டு ஒரு வகுப்புக்கு மூணாயிரம் ரூபா, பத்து நாள் கிளாஸு மாற்றி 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 எடுத்துகிட்டே இருக்காங்க. அதில் படிச்சுட்டு வந்து நம்மகிட்ட பேசுவார். நம்மகிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு ஐயா சிவபெருமாள் கூட நம்மளோட ஸ்டூடெண்ட்டு தான். தஞ்சாவூரில் ஆ தஞ்சாவூரில் என்கிட்ட படித்தார். அப்போ படிச்சுட்டு வந்து சில பேசுவாங்க, இந்த முடக்கு முடக்கு அப்படின்னாரு. முடக்குன்னா என்னங்க? லத்தைன்னாரு. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் தான் ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கேனே. சூரியன் இருக்க நட்சத்திரத்துலேருந்து எண்ணிக்கிட்டு வந்து உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் வரணும் அப்படின்னாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அவருக்கு தெரியல. படிச்சுட்டு வந்துட்டு, ஏன்னா இவங்க வந்துட்டு இப்பெல்லாம் என்ன பண்ணுறாரு, நேரடி வகுப்பு இல்லாமல் ஜூம் கிளாஸில் நடத்துகிறாங்க. ஜூமில் நடத்தும் போது இவங்க கேள்வியை கேட்க முடியல. மியூட்டை ஆஃப் பண்ணா உடனே ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்கன்றாங்களாம். அப்புறம் கேள்வியெல்லாம் கேட்ட உடனே அவருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இது இது தொடர்பான ஒரு சின்ன கதை என்னோட லைஃப்பில் நடந்த விஷயம். இன்னைக்கு ஜோதிடத்தை எப்படி திசை மாற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓலை இருக்கும், பண ஓலை இருக்கு இல்லையா, அதில் தான் ஜாதகம் கொண்டு வருவாங்க. ஒரே ஒரு கட்டம் இருக்கும், தமிழ் வருடம், தமிழ் மாதம், தமிழ் தேதி இருக்கும், நாளிகையில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் அவ்வளோ கோயில் சொல்லுவாங்க. ரான்னாக்க இந்த பழைய ரா இப்படி போடுவோம் இல்லையா, அந்த ராகுக்கு அதான் இருக்கும். கேதுக்கு தூணு போட்டிருப்பாங்க, குருனா வியாழன் வீண் போட்டிருக்கும். இப்படிதான் ரொம்ப சிம்பிளாக ஒத்த பண ஓலையில் வச்சு சொன்னவங்க. இன்னைக்கு பார்த்தா படிக்கிறாங்க படிக்கிறாங்க வகுப்பு ஜோதிட பலன் பார்க்கறத விட வகுப்பு எடுக்கிறவங்க நிறைய ஆயிட்டாங்க இன்னைக்கு.
அவங்கள்ட்ட ரொம்ப ஏதாவது பேசுனாங்கன்னா ஜாதகத்தை ஏதாவது ஒரு ஜாதகத்தை கொடுத்து கேட்டால் அவ்வளோதான், அவங்க திரு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா பெரிய சங்கடமாக தான் இருக்கும். அப்போது இந்த அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? நிறைய போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, ஏஎல்பி அஸ்ட்ராலஜி என்னென்னமோ வந்துருச்சு. ஆ இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கே டிஎன்ஏ டிஎன்ஏ ரத்தத்தை தான் பார்ப்பாங்க, ரத்தத்தை தான் டெஸ்ட் பண்ணுறது. ஆ கேபிலாம் கூட ஏற்கனவே வந்துருச்சு. கேபிள் ஆ ஏஎல்பி அக்ஷயலத்தை பற்றினது அதை மாற்றிட்டு. அப்போது இதை பார்த்தாக்கா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஜாதக பலன் பார்க்கறத விட வகுப்பு எடுக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க, பரிகாரம் அதிகமாக சொல்கிறாங்க. அன்னைக்கு பார்க்குறேன் வீட்டில் இருக்க கடுகு, சோம்பு, சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் வச்சு பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாயில வந்ததை அடித்து விட்டுற வேண்டியது அவங்க பாட்டுக்கும். அது இந்த மேற்கு மாவட்டத்தில் போகிறாங்க பாருங்க, யூடியூப் வந்துச்சு ஒன்று, படாத பாடுபடுது. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம இந்தியாவில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் சமீப காலமாக இந்த ஓராண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அநேகமான ஜோதிட சங்கங்கள் உருவாகிட்டே இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம், இது புரட்சி. அதிகமாக வரும்போது தான் இதுல நிறைய தெளிவுகள் கிடைக்கும், தவறுகள் மறைக்கப்படும். புரட்சி நடக்கும்போது தான் அதில் உள்ள குற்றங்கள் கரையப்பட்டு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இதை வரும்போது தான் எல்லாருமே பலன் பார்க்குறாங்க. அரைச்சமாகவே அரைக்கிறதை காட்டிலும் எனக்கு வந்த சந்தேகங்கள் இப்போ அப்படியே திரும்பி போக ஆரம்பிச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திதி சூனியம் அது பாருங்க, இந்த ஒரு ராசி, அதாவது ஒரு திதிக்கு மட்டுமே இந்த ரெண்டு ராசி மாறுறதில்லை. அப்போ முப்பது திதிக்கும் சொல்லி வச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா திதி சூனியம் என்னன்னு கேட்டா ராகு கேதுக்களோட நிழல்கள் படியுதுன்றாங்க. ராகு கேதுக்கள் வந்து ஒரு சாயா கிரகம் வெட்டுப்புள்ளின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது ஒரு நிழல் கூட வராது. நிழல் வரும் எப்படி அப்படின்னா, எப்போ வரும் அப்படின்னா கிரகணத்தன்னைக்கு மட்டும்தான் வரும். ஆக்சுவலா ராகு, அதாவது பூமியை சந்திரன் சுத்துது இல்லைங்களா, அப்போ மேல்மட்ட புள்ளி வந்து ராகுனும் கீழ்மட்ட புள்ளி கேதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல மேல ராகு இருக்கணும், சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல கேது வரணும். இப்ப சுத்தி வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஐப்பசி மாசம் என்ன வரும்? ராகு இந்த பக்கம் வந்துருமா, கேது அந்த பக்கம் இருக்குமா? சந்தேகம் வருதா இல்லையா? இப்போ ஒரு சந்தேகத்தை கேட்கும்போது சந்தேகத்தை நான் கிளப்புறேன்னா அதுக்கு பதிலும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும்ல, அது தெரிஞ்சாதான் அவர் சொல்லணும், ஒருவேளை இப்படி இருக்கலாமா இல்லையான்னு. அப்ப பார்க்கும்போது தான் இந்த ராகு அப்படின்றது சந்திரனுடைய மேல்மட்ட புள்ளி கீழ்மட்ட புள்ளின்றது கிடையாது. அது என்ன நடக்கும்னா, ஒரு முறை நடந்த கிரகணம் இருக்கு இல்லையா, அது அடுத்த இருபதாவது டிகிரியில எதிர் திசையில தான் நடக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குதா, இருபத்தி ஏழு நாள்ல எங்க முடியுதுனாக்கா ரேவதியில முடிஞ்சிருது.
சரியா? அப்ப பின்னோக்கி போகுது. இது ஏன் பின்னோக்கி போகுது அப்படின்னா, சூரியன் மேற்கிலிருந்து கிழக்காக நகர்கிறது. போர்டு இருக்குது, நேரம் இருந்தால் வகுப்பெல்லாம் முடிச்சுட்டு அந்த சிம்பிளான கணக்குகளை, ஏன்னா சிவ மையத்தை சக்தி மையம் சுத்துகிறது, சக்தி மையத்தை சூரியன் சுத்துகிறது, சூரியனை பூமி சுத்துகிறது, பூமியை சந்திரன் சுத்துகிறது. இதுதான் வந்து அடிப்படை கணக்கு. நான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சந்திரன் பூமியை சுத்துது, பூமி சூரியனை சுத்துது அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஆனா இதெல்லாம் நாம சொன்னதை அவன் படிச்சுட்டு சிதம்பரத்துல வந்து எட்டு வருஷம் உட்காந்து ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணிட்டு அந்த சிதம்பரம் நடராஜர் சிலை இருக்கு பார்த்தீங்களா, எங்க கொண்டு வச்சிருக்காங்க? நாசா இல்ல இல்ல அந்த சுவிட்சர்லாந்துல இந்த ஆராய்ச்சி கழகத்துல வெளியில வச்சிருப்பாங்க. பகல்ல தெரியும், நைட்ல லைட்டு போட்டோன்னே அந்த ஆடலரச நடராஜன் சிலை அந்த பில்டிங் மேல விழுவோம். அப்போ என்ன சொல்றாங்க நமக்கு, சிதம்பரத்தோட ஆட அந்த நடராஜர் கால் கட்டவரல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பூமியோட மையப்பகுதியும்பாங்க. அது வருமா? வராது. இது உள்ள போய் படிக்கும்போது தான் தெரியுது. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நான்கு கரங்களாக சுக்லாம்பரதம் சசிவரதம் சதுர்புஜம் அப்படின்னு சொல்றோமா, நான்கு கரங்களாக விரிந்தவனே சிவன் வந்து நான்கு கரங்களாக விரிகிறாங்க. அதுல தென்கரத்துல தான் நாம இருக்கோம். தென்கரத்தில் இருக்கக்கூடிய கடைசி புவனத்தில் இருக்கக்கூடிய இந்த பால்வெளி மண்டலத்தில் அமைந்த பூமியில், இந்த சூரிய குடும்பத்தில் இருக்க பூமியில நாங்க இருக்கோம். அதனாலதான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாங்க சிவன் பேர் வச்சிருக்கோம் அந்த மையத்துக்கு. எது நெபுலா வெடித்து சிதறினது, அது எங்க இருக்குது? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கீழே வரும். ஸ்டெல்லரி மேப்ல பாத்தீங்கன்னா வானத்துல சிவனோட சிலை இருக்குது, ஒரு புலிவேட்டைக்காரன் மாதிரி. அதோடைய பின்பக்கம் இப்ப வேணா படம் போட்டு காட்டுறேன், நேரம் இருந்ததுன்னா எல்லாம் பேசி முடிச்ச உடனே அதோடைய மிரர் இமேஜ் பின்னாடி போய் பார்த்தோம்னு வச்சுங்க, கண்ணாடியில் அந்த உருவத்தை பத்தி பின்னாடி பார்த்தாதான் அந்த நடராஜரோட சிலை தெரியுதுங்க, வானத்துல இருக்குது. ஸ்டெல்லரி மேப்ல பாருங்க. பொள்ளாச்சியில இந்த பிரபஞ்சத்தை விட்டு நம்ம வெளியில போய் இந்த பிரபஞ்ச அத்தனத்தை பார்க்க பார்த்தா எப்படி இருக்கும்? பார்க்க முடிந்தால் ஒருத்தர் இரும்புல செஞ்சு வச்சிருக்காரு, இந்த கேலக்சியோட அவ்வளவு செஞ்சு வச்சிருக்காரு, கொடிமரத்தை நட்டு பார்த்துருக்காரு. அப்பதான் தெரிஞ்சது. ஆ ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன் ஐயா உங்களை மாதிரி தான் இருப்பார். ஆ அப்போ நான் ஆன்லைன் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன். ஜோதிடம் பார்க்கும்போது ஒருத்தர் கேட்கிறார், இவ்வளோ இதெல்லாம் பேசுறாங்களே, என்னுடைய ஜென்ம நட்சத்திரத்தை யாரா காட்ட முடியுமா அப்படின்னு. யாரும் சொல்ல முடியல. ஆனா என்னால முடியும் அப்படின்னு. ஏன்னா அந்த டைம் நான் பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன். நம்மளாலையும் இன்றைக்கு உள்ள நட்சத்திரங்களையும் கோள்களையும் இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு கிரகங்கள் எந்த எத்தனை பாகையில் இருக்குது நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அன்னைக்கு முடிஞ்சா இன்னைக்கே முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, இந்த இயற்கையவே டெலஸ்கோப்பா வளைச்சு வச்சிருக்காங்க. அதான் கோயில் அமைப்பு.
கோல் நாட்டிய இல்லங்கள் போர்டில் எழுதிட்டு சில எழுத்துக்களை அழிச்சிட்டு படிச்சீங்கன்னா கோயில்னு வரும். இந்த கிரகங்கள் வில் போன்ற பாதையில வளைஞ்சு செல்றதை பார்க்கறதுனால அது பேர் கோவில் வந்தது. சரி, டைரக்ஷன் மாறி போகுது, ஓகே. இப்போ இந்த திதி சூன்யம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது மாறாத ரெண்டு சூன்யம், ரெண்டு ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு ரெண்டு இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமியில சூனியம் அடையாது, நிழல் உழுகாதுன்றாங்க. அது போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உழுகும். என்ன ரீசன்னா, இந்த சூரியன், பூமி, சந்திரன் இது மூணு ஒரு நேர்கோட்டில் வரும்போது மட்டும்தான் கிரகணமா இருக்கும். மற்ற நாளெல்லாம் ஒரு முக்கோணம் மாதிரி தான் இருக்கும். இப்ப சூரியன் அங்க இருக்குன்னு வச்சுங்க, என்னோட தலை தான் பூமி அப்படின்னா இது இருபத்தி மூன்று டிகிரி அச்சு விலகி சுத்தும். இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிச்சு இப்படி மேலே போய் வரும், இப்படிதான் சுத்திட்டு இருக்கும். அப்ப இது நேல நேர்கோட்டில் வரணும்னா என்ன ஆகும்? இந்த நேர்கோட்டில் பின்னாடி வந்தா மட்டும்தான் கிரகணம் நடக்கும். நேர்கோட்டில் சுத்துனா குறைஞ்சது ஆறு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் ஆறு ஆறு நாள் கிரகணம் இருந்துட்டே தானே இருக்கும், மறைக்க தானே செய்யும். இப்ப நேரம் அப்படி சுத்துன்னு வச்சுக்க, இப்படி சுத்தினா என்ன ஆகும்? இங்கே வரும்போது கிரகணம் நடக்கும், இங்கே போது கிரகணம் நடக்கும். அப்ப நமக்கு தெளிவாக சொல்லித்தராம விட்டுட்டாங்க. ஏன் விட்டாங்கன்னா, இந்த அடிப்படை கணக்குகள் நமக்கு கிடைக்காம கூடாதுன்றதுக்காண்டி மறைச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ கணக்குகளை, இவ்வளோ ஜோதிடத்தை, இவ்வளோ ஃபார்முலாலாம் சொல்லி கொடுத்தவங்க அந்த அடிப்படை கணக்குகள் குறிப்புகளை சொல்லாம இருப்பாங்க. அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்போ எனக்கு வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். இதை இப்போ நடக்கிற இன்னைக்கு நடக்கக்கூடிய கூத்தெல்லாம் பார்த்தா அதை நினச்சி சிரிப்பு வருது. அது சின்னதாக சொல்கிறேன். அப்போது இந்த பதினாறு வயசு வரும்போது இன்றைக்கெல்லாம் இப்போ அந்த பாடி பில்ட் எல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய ஜிம் எல்லாம் இருக்குது. அன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. ஊரில் ஏதாவது ஒரு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச இடத்துல ஒரு பார் இருக்கும். வீட்டிலெல்லாம் எழுந்திரிச்சிட்டு கொண்டக்கடலை ஊற வச்சு சாப்பிட்டுட்டு முட்டையை பச்சை முட்டையை குடிச்சிட்டு போய் அதில் எக்ஸசைஸ் பண்ணுவோம். அப்படி தானே? அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலையும் ஒரு வியாபார யுக்தி இருக்கும். இந்த ராணி புக்கில் ஜீவன் டோன் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வரும், பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. ஆ அப்படி இருப்பாங்க. அப்படியே உடம்பெல்லாம் கட்டுக்கட்டாக சத சதையாக இருக்கும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேர் பாடியில் நல்லா எக்ஸசைஸ் பண்ண வச்சு ஆண் அழகனை உடம்புல எண்ணெய் தேய்ச்சி விட்டு அதில் தண்ணியை தெளித்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பாங்க. விளம்பரம் இருக்கும். அறுபது ரூபா அன்னைக்கு. அதை வாங்கி நாங்களும் சாப்பிட்டுட்டு அது இலேகியம் மாதிரி இருக்கும், சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கூட ஒருத்தன் வந்து அந்த பாருக்கு வரும்போது சட்டையை கழட்டணும்னா அது ஒரு மாதிரி இந்த சித்தா மெடிசன் மாதிரி வாடை அடிக்கும் தெரியுங்களா, லேகியம்லாம் அது மாதிரி வந்தது. ஏ என்னடா என்ன வாடை அடிக்குது அப்படின்னா, அதுவா பார்த்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், சாப்பிடணும்னு தெரியாம மேலே தேய்ச்சிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கான், சரியா துடைக்காம வந்துட்டான். அது மாதிரி இன்னைக்கு ஜோதிடத்தை கேலி கூத்தாக்கிட்டு இருக்காங்க. எப்பொருள் கேட்க போன உடனே, அதாவது பாருங்க, உண்மையை சொல்றதுக்கு ஒரு தரம் சொல்லுவாங்க, பொய் சொல்றவங்க தான் நிறைய சொல்லுவாங்க. இந்த டிவி வாங்க போனோம்னா அவன் போற ஸ்பீடுக்கு என்ன சொன்னான்னு நமக்கு புரியாது. ஹோட்டலுக்கு போனா அவன் என்ன சொல்றான்னு நமக்கு புரியாது. எல்லாத்தையும் கேட்டுட்டு இட்லி தோசை இருக்கான்னு கேட்போம். என்ன இருக்குன்னு கேட்டால் முதல்ல இட்லி தோசை சொல்ல மாட்டான், வரிசையாக சொல்லிட்டு. அப்படிதான் வந்து இந்த பொய் சொல்றவங்க தான் பார்த்தீங்கன்னா இல்லாத உருட்டு இல்லாத பிறட்டு. நீங்க பார்த்தீங்கன்னா அது சொல்றாரு, ஒரு கிளாஸுக்கு பதிமூணு லட்ச ரூபா கலெக்ஷன் ஆகுதான். பதிமூணு ரூபா கலெக்ஷன், பதிமூணு லட்சம் கலெக்ஷன் பண்றது பத்து நாளைக்கு ஒரு தடவை தப்பு கிடையாது, சம்பாதிக்கிறது தான் இருக்குது. ஆனா உண்மையை சொல்லணும் இல்லையா? மக்களை எங்க திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. அப்ப எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த இடத்துல அரிதுன்னு போட்டுக்கணும் நம்ம. அப்ப அதெல்லாம் நம்ம உணர்ந்து தான் பண்ணணும், படிக்கணும். அந்த அந்த வகையில இன்றைக்கு இந்த சங்கங்கள் வந்து இன்னைக்கு நிறைய முன்ன முயற்சிகள் எடுத்து பொருள் செலவு பண்ணி இந்த மாதிரி கருத்தரங்கங்கள் நடத்துறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய வரவேற்கத்தக்கது. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் வளரும். கலியுகம் முடிஞ்சிருச்சு, சத்தியுகம் பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் உலகத்தை தமிழர்கள் ஆட்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அறுபது ஆண்டுகளுக்குள்ளார மீண்டும் பிரளயம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த யோகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுலயும் சொல்லுவாங்க அதே மாதிரி தொண்ணூத்தி மூணு புள்ளி இருபது டிகிரியில யோகம் ஆரம்பிக்குது, விஸ்கம்ப ஆரம்பிக்குதா? அப்போ இந்த ஜீரோ டிகிரியில ஆரம்பிச்சு சூரியன் சென்ற தூரமும் சூரியனிலிருந்து சந்திரன் சென்ற தூரமும் யோகம் சொல்றாங்க. ஆனா பத்து நாள் ஆச்சுனாக்க சூரியன் பத்து டிகிரி நகர்ந்துருமா? ஆனா அந்த புள்ளி அங்கே தானே வச்சுட்டு சொல்றாங்க. அதுலயும் பன்னெண்டு மாசம் இருக்குது, எத்தனை வருடங்கள் இருக்குது. இந்த காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேசராசின்றாங்க, அது முடிஞ்சு போச்சு. அதே நம்ம ஜோதிடர்களுக்கு தெரியல. ஆயிரத்தி எட்நூறு வருஷம் தான், ஆயிரத்தி எட்நூறு வருடங்கள் தான் ஒரு ராசியில இருக்கும். ஒரு டிகிரி நகர்றதுக்கு அறுபது வருஷம் ஆகும். பூமி அறுபது முறை சுத்துச்சுன்னா சூரியன் ஒரு டிகிரி நகர்ந்துரும். அப்போ முப்பது கொண்ட டி முப்பது டிகிரி கொண்ட ஒரு ராசியை ஆயிரத்தி எட்நூறு வருடத்துல கடந்துருது. அப்ப இருபத்தி பன்னெண்டு ஆறு பேருக்குன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு, அதான் நம்மளுடைய மனிதனுடைய மூச்சு காற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முழு சுத்துல இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை வருஷம் ஆகுதுங்களா? அது ஒரு சுத்துல மூன்று முறை நீர் ஒளி வரும். பிரளயம் ஏற்கனவே இரண்டு முறை நடந்திருக்கு. முதல் பிரளயம் பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அடுத்தது ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதில் தான் இலங்கை இங்கேருந்து பிரிஞ்சது. முதல்ல இருந்ததுல குமரி கண்டம் முடிஞ்சது. திரும்பவும் நடக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த மேக்னெட்டிக் போல் வந்து சைபீரியாவிலேருந்து கனடாவுக்கு நகர்ந்துட்டு இருக்குது. இப்போ பூமி திரும்ப இப்படி வரும். இன்னைக்கு மணலாக இருக்கக்கூடிய இந்த பாலைவனங்கள்லாம் திரும்ப கடலாக மாறும். நம்ம பா நம்ம குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு சொல்லியிருக்கோம். நமக்கு தெரியங்களை சொன்னதை அப்படியே திருச்சி நம்ம காதுல பூ சுத்தி வச்சிருக்காங்க. கிருத யுகம் அப்படின்னா என்ன? குறிஞ்சி திணைய கிரிதம்ன்றாங்க. மலை தானே கிரி. தரையுகத்தை திரேதா யுகம்ன்றாங்க. முல்லைத்திணை தரையில வாழ்ந்தவங்க. மருதம் நெய்தல் ரெண்டையும் துவாபர யுகம், ரெண்டு யுகம்ட்டாங்க. இந்த ஒரு சுத்துல இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூறு வருஷத்துல இத்தனை யுகங்கள் முடிஞ்சிரும். பாலைத்திணைய கலியுகம்னு இருக்காங்க. பாலைத்திணை யாரு? பாலைவனம். ஒட்டாமன் பேரரசு சொல்றோமா? இன்னைக்கு உலகத்தை ஆட்சி செய்யறது யாரு? யூதர்கள். சரி, நேரம் ரொம்ப கம்மியா இருக்குது. எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தை பத்தி ஒரு சின்னதா படம் போட்டேன். ஏன்னா போர்டு காலையில ஆன்லைன்ல பார்த்தேன், போர்டு இருந்தது. ஆஹா, நமக்கு சரியான தீனி சிக்கிருச்சு, இன்னைக்கு விளக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டேன். கார் ஓவர் டிராஃபிக், திரும்ப கார் கொண்டு வீட்டில் வச்சுட்டு பைக் எடுத்துக்கிட்டு கல்லணை போய் இப்படி சுற்றி இப்படி வந்திருக்கேன். ஒரு ஆர்வம். வாய்ப்பு கொடுத்த பொறுமையாக இருந்து கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
அறிவழகன் ஐயா அவர்களை ரவிஷ் ஜெயக்குமார் ஐயா பொன்னாடை போர்த்தி மதிப்பு செய்கிறார்கள்.